இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் சின்னங்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது பல அரசியல் கட்சிகளையும் தேர்தல் களத்தையும் சின்ன பின்னமாக்கி விளையாடிக்கிட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலேயே இந்த சின்னம் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு சின்ன பிரச்சனை கிடையாது, அது கொஞ்சம் பெரிய பிரச்சனை தான். சின்னம் அப்படிங்கிறது ஒரு கட்சிக்கு எந்த அளவுக்கு முக்கியமானதாக இருக்குது, இப்போ நடக்க போகிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சிகளுக்கு என்ன மாதிரியான சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் எப்படி அவங்க வந்து சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கமான். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி அப்படிங்கிறது இருக்குது. ஒரு பக்கம் திமுக அதோடைய கூட்டணிகள் கட்சிகள் வந்து தேர்தலில் போட்டிடுறாங்க, இன்னொரு பக்கம் அதிமுக அதோடைய கூட்டணி கட்சிகள் போட்டிடுறாங்க, இன்னொரு பக்கம் பிஜேபியும் அவங்களுடைய கூட்டணி கட்சிகளும் போட்டியில் இருக்காங்க. இவங்க 3 பேரையும் எதிர்த்து தனி ஆளா நாம் தமிழர் கட்சிங்கிறது அனைத்து தொகுதிகள்லையும் போட்டியிடுது. இது போக சுயேட்சை வேட்பாளர்கள்ங்கிறவங்க அங்கங்கே காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த 4 முனை போட்டியில யார் ஜெயிக்க போறா, யார் தோக்க போறா, யாருக்கு எவ்வளவு தொகுதிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதே பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதை வச்சுதான் தேர்தல் களமே பயங்கர சூடா இருக்கு. ஆனா இதுக்கு நடுவுல ஒரு சில கட்சிகள் முக்கியமான ஒரு பிரச்சனையை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்களுடைய தேர்தல் சின்னம் தொடர்பான பிரச்சனை. அவங்களுடைய கட்சிகளுக்குன்னு பிரதானமா இருக்கக்கூடிய சின்னம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒதுக்கப்படலை. அதனால மிகப்பெரிய அளவுக்கான சவாலை வந்து அவங்க சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்குன்னு இருந்த கரும்பு விவசாயி சின்னம் அப்படிங்கிறது புதுசா கிளம்பி இருந்த இன்னொரு சின்ன கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி விசிகாவுக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் ஒதுக்கப்படலை இன்னைக்கு வரைக்கும். அதே மாதிரி பம்பர சின்னம், மதிமுகவுக்கு இருந்த பம்பர சின்னம்ங்கிறது உங்களுக்கு கிடையாது, நீங்க வேற சின்னத்துல தான் நிக்கணும் அப்படின்னு தேர்தல் கமிஷன் வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. இப்படி இந்த 3 கட்சிகளுக்கு இருந்த இந்த தேர்தல் சின்னம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒதுக்கப்படாம இருக்கிறது தேர்தலுடைய முடிவுகளையே மாற்ற அளவுக்கு போகுங்கிறதால தான் இன்னைக்கு இந்த பிரச்சனைங்கிறது ரொம்ப பெருசா அரசியல் களத்துல பேசப்படுது. ஒரு சில யங் ஓட்டர்ஸ் வந்து சின்னம்லாம் ஒரு பெரிய மேட்ரா, இதுல என்ன இருக்கு, இதான் எங்க கட்சி சின்னம், இது ஓட்டு போடுங்கன்னு சொன்னா ஓட்டு போட்டுற போறாங்க, இதுல என்னப்பா ஒரு பெரிய மேட்ரு அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா சின்னம் எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை உதாரணமா சொல்லலாம். திராவிட முன்னேற்ற கழகம்ல இருந்து சண்டை போட்டுட்டு திரு எம்ஜிஆர் அவர்கள் வெளியில வந்து 1972 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். அப்படி கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா 73ல திண்டுக்கல்ல நாடாளுமன்ற தேர்தல் வருது. அதாவது அந்த ஒரு தொகுதிக்கு தேர்தல் வருது. அதுல தனியா நின்று போட்டி போடுறாரு ரெட்டை இலை சின்னத்துல. அதுக்கப்புறமா 1974ல கோவை மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு, அந்த ஒரு தொகுதிக்கு மட்டும் இடைத்தேர்தல் வருது. அதுலயும் தனியா நின்று ரெட்டை இலை சின்னத்துல போட்டி போடுறாரு. ரெண்டுத்துலயுமே ஜெயிக்கிறார். அதுக்கப்புறமா 1977 வந்த சட்டமன்ற தேர்தலில் தனியா எல்லா தொகுதிகள்லையுமே அதிமுக போட்டியிடுது ரெட்டை இலை சின்னத்துல. அந்த சமயத்துல திருப்பூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய தாராபுரம் தொகுதியில ஐயாசாமி அப்படிங்கிறவரை ரெட்டை இலை சின்னத்துல அதிமுக சார்பா எம்ஜிஆர் வந்து வேட்பாளராக அறிவிக்கிறார். ஆனா அதுக்கப்புறமா ஐயாசாமி மேல கட்சிக்காரங்க நிறைய பேர் கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. அதெல்லாம் ஏத்துக்கிட்டு வேற ஒருத்தரை வேட்பாளராக நியமிக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு எம்ஜிஆர். ஆனா அதுக்குள்ள டைம் முடிஞ்சு போச்சு. வேட்பு மனுலாம் திரும்ப வாங்குறதுக்கான டைமுங்கிறது முடிஞ்சு போச்சு. ஐயாசாமிக்கு ரெட்டை இலை அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டுருச்சு. எம்ஜிஆர் அதுக்கப்புறமா பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவரை வேட்பாளராக நியமிக்கிறாரு. அவருக்கு சிங்கம் அப்படிங்கிறது சின்னமா ஒதுக்கப்படுது. தமிழ்நாடு முழுக்க ரெட்டை இலை சின்னத்துக்கு வாக்கு கேட்டு பிரச்சாரம் பண்ண எம்ஜிஆர் இந்த தாராபுரம் தொகுதியில மட்டும் ரெட்டை இலை சின்னத்துக்கு எதிராக வாக்கு கேட்டார். அதாவது எம்ஜிஆரே ரெட்டை இலை சின்னத்துக்கு எதிராக வாக்கு கேட்டார். அதிமுகவுடைய சின்னம் இந்த தொகுதியில மட்டும் சிங்க சின்னம் அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்டார். நல்லா கவனிக்கணும், அவர் கட்சி ஆரம்பிச்சு தேர்தலில் ஜெயிச்சு முதலமைச்சராக கூட அவர் உட்காரல. ரெண்டு தேர்தலில் வந்து ஜெயிச்சிருக்காரு, அதுவும் இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு. முதல் முதல்ல சட்டசபை தேர்தலை வந்து சந்திக்கிறாரு. அதுல அவருக்கு ரெட்டை இலை சின்னம்ங்கிறது ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒரு தொகுதியில மட்டும் அவருக்கு இல்லை. ஏற்கனவே அவர் முதலமைச்சராக இருந்து ஆட்சி செஞ்சு அதுக்கப்புறமா ஒரு தேர்தலில் சந்திக்கிறாரு. அதுல சின்னம் மாறிடுச்சு அப்படின்னா கூட புரிஞ்சுக்கலாம். முதல் முதல்ல ஒரு முழுமையான ஒரு சட்டசபை தேர்தலை சந்திக்கிறாரு, அதுல ஒரு தொகுதி மாறி இருக்கு. ஆனா அந்த ரிசல்ட் என்ன தெரியுமாச்சு? அந்த ஒரு தொகுதியில ரெட்டை இலை சின்னம் தான் ஜெயிச்சுது. அதுவும் அவருக்கு அடுத்திருந்த காங்கிரஸ் வேட்பாளரை விட 2500 வாக்குகள் வித்தியாசத்துல அந்த ரெட்டை இலை சின்னத்துல நின்ன ஐயாசாமி ஜெயிச்சார். எம்ஜிஆர் பிரச்சாரம் பண்ணார்ல சிங்க சின்னம், அதுவே மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சு. அதுதான் சின்னத்தோட பவர். ஒரு கட்சிக்கு இதுதான் சின்னம் அப்படின்னு மக்கள் மனசுல பதிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த சின்னத்துக்கு தான் வாக்குங்கிறத போடுவாங்க. இன்னைக்கும் வேட்பாளர் யாரு, அவர் முகம் எப்படி இருக்கும், அவர் என்னென்ன வாக்குறுதி தந்திருக்காருன்னு எதை பத்தியுமே கவலைப்படாம பூத்துக்கு போய் எங்கடா இருக்கு உதயசூரியன் சின்னம், எங்கடா இருக்கு ரெட்டை இலை சின்னம் அப்படின்னு பார்த்து சின்னத்தை மட்டுமே பார்த்து ஓட்டு போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுதான் சின்னத்துடைய பலம். இப்படி ஒரு கட்சிக்கு சின்னம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இந்த கட்சிக்கு இதுதான் சின்னம் அப்படிங்கிறது மக்கள் மனசுல பதியக்கூடிய ஒண்ணு. அதனாலதான் சின்னத்தை தவற விடாம தக்க வைக்கணுங்கிறதுக்காக அனைத்து கட்சிகளும் போட்டி போடுறாங்க. இதுல தேர்தல் கமிஷன் வந்து கட்சிகளை ரெண்டா பிரிக்குது. ஒண்ணு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், இன்னொன்னு பதிவு செய்யப்பட்ட கட்சிகள். இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்குங்கிறதுக்கு நிரந்தரமான சின்னம் இருக்கும். உதாரணத்துக்கு திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி இவங்க எல்லாமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள். அதனால அவங்களுக்கு நிரந்தரமான சின்னம் அப்படிங்கிறது இருக்கும்.
அதே சமயத்தில் தேர்தல் கமிஷனால் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு சின்னம் அப்படிங்கிறது ஒதுக்கப்படும். அந்த சின்னம்ங்கிறத அந்த கட்சிகள் அடுத்தடுத்த தேர்தலில் இந்த சின்னத்தில் தான் நாங்கள் நின்று போட்டியிட்டு ஜெயிச்சிருக்கோம், அதனால் எங்களுக்கு அந்த சின்னத்தையே ஒதுக்கணும்னு கேட்டு அந்த சின்னத்திலேயே தொடர்ந்து ஜெயிக்கிறதுக்காக போராடுவாங்க. அப்படி அவங்க தொடர்ந்து நிற்க வேண்டிய சின்னத்தில் தான் இன்னைக்கு இந்த 3 கட்சிகளுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வந்திருக்கு. முதல்ல மதிமுகவுடைய பிரச்சனை எடுத்து பார்ப்போம். மதிமுக இந்த தேர்தலில் திமுகவுடைய கூட்டணியில நிற்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு தொகுதி அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு தொகுதியில எங்களுக்கு பம்பர சின்னத்தை ஒதுக்கணும் அப்படின்னு தேர்தல் கமிஷன் கிட்ட இவங்க கோரிக்கை வச்சாங்க. ஏன்னா மதிமுகவுடைய தேர்தல் சின்னம் அப்படிங்கிறது பம்பரமா பார்க்கப்படுது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் பட்டியலில் தான் மதிமுக அப்படிங்கிறது வருது. கடந்த பல தேர்தல்களை பம்பர சின்னத்துல தான் மதிமுக சந்திச்சாங்க. அதனால மதிமுகனா பம்பரம் சிம்பல் அப்படிங்கிறது பரவலா மக்கள் மனசுல பதிஞ்சிருச்சு. அந்த சின்னத்துல தான் நாங்க நிக்கிறோம்னு விருப்பப்படுறோம், அதனால அந்த சிம்பல் எங்களுக்கு ஒதுக்குங்க அப்படின்னு கேட்டப்போ தேர்தல் கமிஷன் அதுக்கு நிராகரிச்சிருச்சு. அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, 2 தொகுதிக்கு மேல நீங்க நின்று இருந்தாதான் உங்களுக்கு இந்த பம்பர சின்னத்தை கொடுக்கறதுக்கே நாங்கள் யோசிச்சிருப்போம், நீங்க தான் ஒரு தொகுதியில் நிக்கிறீங்களே அதனால தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு பிரச்சனை வேற இருக்கு. என்னன்னா 2021 நடந்த சட்டசபை எலெக்ஷன்ல இதே திமுக கூட்டணியில தான் மதிமுக இருந்தாங்க. அப்போ 6 தொகுதியில அவங்க போட்டியிட்டாங்க. ஆனா உதயசூரியன் சின்னத்துல போட்டிட்டாங்க. அப்படி போட்டியிட்டு 4 தொகுதியில அவங்க ஜெயிச்சாங்க. ஆனா 4 தொகுதியில ஜெயிச்சிருந்தாலும் எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு அவங்க வாங்கியிருக்காங்க, அவங்க சிம்பிள் வாங்கியிருக்கு, அவங்க தனியா வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத கால்குலேட் பண்ண முடியல. இதெல்லாம் காரணமா வச்சு உங்களுக்கு பம்பர சின்னத்தை தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க எலெக்ஷன் கமிஷன். உடனே இதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போனாங்க மதிமுக. ஆனால் அங்கேயும் இந்த கேஸுங்கிறது தள்ளுபடி ஆயிருச்சு. இன்னைக்கு வேற வழியே இல்லாமல் வேற சின்னத்துல தான் மதிமுக நிற்க வேண்டிய கட்டாயம்ங்கிறது இருக்கு. ஆனால் ஜெயிக்கிற வாய்ப்பை தவற விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் உதயசூரியன் சிம்பிள்லேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லி டிஎம்கே சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் மதிமுகவுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய துரை வைகோ அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. இப்போ ரீசெண்டாக கூட மேடை பேச்சில் வந்து அப்படியே உடஞ்சி போய் அவர் அழுது பேசியிருக்கார். மதிமுக திமுகவை மதிக்குது, உதயசூரியனை மதிக்குது, ஆனாலும் எங்களுக்கான அங்கீகாரம், அடையாளம், சுய உரிமை அப்படிங்கிறது இருக்கு, நாங்கள் வேற ஒரு சிம்பிளில் தான் நாங்கள் போட்டியிடுவோம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கார். இது மதிமுகவுடைய பிரச்சனை. அடுத்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வருவோம். விசிகா பானை சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுவும் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க எலெக்ஷன் கமிஷன். அதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் 1% அதிகமாக ஓட்டு வாங்கலை, அதனால அந்த சிம்பிளை உங்களுக்கு ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் இன்ட்ரெஸ்டிங் மேட்ரு என்னன்னா, விசிகா போன தேர்தலில், அதாவது 2021 தேர்தலில் மதிமுக மாதிரியே திமுகவோட கூட்டணியில் இருந்தாங்க. அப்போ கூட்டணியில இருந்து அவங்கள மாதிரியே 6 தொகுதியில் வந்து போட்டி போட்டாங்க. ஆனால் அந்த 6 தொகுதியிலையும் பானை சின்னத்தில் தான் போட்டி போட்டாங்க. அந்த சமயத்தில் திமுக வந்து எல்லாருமே உதயசூரியன் சின்னத்துல தான் நிற்கணும், உதயசூரியன் தான் மெஜாரிட்டியாக ஜெயிச்சிருக்குன்னு காட்டணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. அதை தான் கூட்டணி கட்சிகள் கிட்டையும் கேட்டாங்க. ஆனால் விசிகா கண்டிப்பாக நாங்கள் தனி சின்னத்துல தான் நிற்போம்னு அடம்பிடிச்சு நின்னாங்க. அதில் 4 தொகுதியில் வின் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி 2019 நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. அந்த தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் விசிகாவுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் பானை சின்னத்தில் நின்று ஜெயிச்சு எம்பி ஆனார். இப்படி இந்த அளவுக்கு ஜெயிச்சோம், நீங்கள் ஜெயிச்சதுல பர்சன்டேஜ் குறைவாக இருக்குது, அதனால் இந்த சின்னத்தை ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். இத்தனைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியில இருந்து 2 தொகுதியில் விசிகா நிற்கிது. அப்படி இருந்து இந்த சின்னம்ங்கிறது அவங்களுக்கு ஒதுக்கப்படலை. ஆனால் அதே சமயத்தில் திரு திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்தை வச்சு பிரச்சாரத்தை தொடங்கிட்டார். கண்டிப்பாக எங்களுக்கு பானை சின்னம் தான் தரப்படுங்கிறதுல உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய நிலைப்பாடாக இருக்குது. சப்போஸ் அவங்க தர முடியல அப்படின்னு வேற யாராவது அப்ளை பண்ணால் கூட சிட்டிங் எம்பிக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் பானை சின்னம் அவங்களுக்கே ஒதுக்கப்படும். அதை வச்சு நாங்கள் வந்து எலெக்ஷனை வந்து கேன்வாஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி பானை சின்னத்தை வச்சு பிரச்சாரத்தையே தொடங்கிட்டாங்க. இந்த 2 கட்சிக்கும், மதிமுகவுக்கும் சரி விசிகாவுக்கும் சரி, எலெக்ஷன் டேட்டை அறிவித்து பிரச்சாரத்தையே தொடங்கினதுக்கு அப்புறமாவும் இந்த சின்ன பிரச்சனைங்கிறது எலெக்ஷன் கமிஷனோட இருக்கிறதுங்கிறது ரொம்ப கவலையான ஒரு விஷயம்தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைங்கிறது சார்ட் அவுட் ஆயிருக்கணும், ஆனால் ஆகலை. மதிமுகவுக்கு என்ன சிம்பிள் தர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பானை கண்டிப்பாக இவங்களுக்கு கிடைச்சிருங்கிற நம்பிக்கையில் விசிகா இருக்குது. ஆனால் அவங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைச்சிருமா அப்படிங்கிறதும் உறுதியாக தெரியல. இப்படி சின்ன பிரச்சனையில் இருக்கிறதுல ரொம்ப பெரிய சிக்கலில் இருக்கிறது யாருன்னா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியுடைய அடையாள சின்னமாக இருந்தது கரும்பு விவசாயி சின்னம். ஆனால் அந்த சிம்பிளை கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு ஒதுக்கிட்டாங்க தேர்தல் ஆணையம். இந்த கட்சி ஏற்கனவே கர்நாடகா அப்புறம் ஆந்திராவில் நடந்த தேர்தலில் நின்றுருக்காங்க. அங்கே அவங்க பெற்ற வாக்குகள் எண்ணிக்கையே மொத்தம் 70, 71 தான். அப்படி இருந்த கட்சிங்கிறது தமிழ்நாட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறாங்க. அதுவும் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ண உடனேயே மறுநாளே இந்த சிம்பிள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒதுக்கப்படுது. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இந்த சிம்பிளை ஒதுக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி தாமதமாக விண்ணப்பிச்சிருச்சு. ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வீஸ் பேசிஸில் இந்த சிம்பிளை நாங்கள் ஏற்கனவே ஒரு கட்சிக்கு ஒதுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க தேர்தல் ஆணையம். ஆனால் தேர்தல் டேட்டுங்கிறது அறிவிக்கப்பட்டு அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டெட்லைனுக்குள்ளேயே நாங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டோமே, தேர்தல் டேட்டே சொல்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கட்சி வந்து அப்ளை பண்ணியிருக்கு, எப்படி நீங்கள் அதுக்கு ஒதுக்கலாம், இதில் ஏதோ ஒரு பெரிய ஊழல் இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் தமிழருடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு சீமான் அவர்கள் வந்து கொந்தளிச்சு போய் பேசியிருக்கார். நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சிம்பிள் வந்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு. 2009 நாம் தமிழர் இயக்கம்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு திரு சீமான் அவர்கள். அது 2010 கட்சியாக மாறுது. அதுக்கப்புறமா நடந்த தேர்தலில் களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க. 2016 தான் முதல் முதல்ல தேர்தல் களத்தை சந்திக்கிறாங்க.
அந்த சமயத்தில் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் அப்படிங்கிறது ரெட்டை மெழுகுவர்த்தி. அதுக்கப்புறமா 2019 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தான் கரும்பு விவசாயி சின்னம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. அந்த சமயத்தில் ரெட்டை மெழுகுவர்த்தி சின்னம் தான் எங்களுக்கு வேணும், நாங்கள் அதை வச்சு போட்டி போட்டு மக்கள் கிட்ட கொண்டு போய் அதை சேர்த்துட்டோம், இப்போ சின்னத்தை மாற்றினா எப்படின்னு அப்போவும் நாம் தமிழர் கட்சி வந்து கோரிக்கையை வச்சாங்க. அப்போது அது நிராகரிக்கப்பட்டுச்சு. ஆனால் கரும்பு விவசாய சின்னம்ங்கிறது நாம் தமிழருக்கு சரியாக பொருத்தமான ஒரு சின்னமாக மாறிடுச்சு. சொல்லப்போனால் அந்த சின்னம் வந்ததுக்கு அப்புறமா அந்த கட்சியுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது நல்லாவே உயர்ந்துச்சு. இதே சின்னத்தோட தான் 2021 தேர்தலையும் களம் கண்டாங்க நாம் தமிழர் கட்சி. 234 தொகுதியிலையும் நின்னாங்க. அந்த தேர்தலில் 6.6% வாக்குகளை பெற்று கிட்டத்தட்ட மூன்றாவது பெரிய கட்சியா இடம்பெற்றாங்க நாம் தமிழர் கட்சி. கடந்த சட்டமன்ற தேர்தல்களை விட 6 மடங்கு அதிகமான ஓட்டு, அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தல் எடுத்து பார்த்தோம்னா 2 மடங்கு அதிகமான ஓட்டுங்கிறது இந்த சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் வந்துச்சு. அதனால கரும்பு விவசாய சின்னம் தான்ப்பா இனிமேல் நாம் தமிழர் கட்சிக்கான சின்னம் அப்படின்னு அந்த கட்சிக்காரங்க ரொம்ப தீவிரமாக நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நம்பிக்கையில தான் இப்போ இவ்வளவு பெரிய ஓட்டை அப்படிங்கிறது விழுந்திருக்கு. சிம்பிளை முன்னாடியே அப்ளை பண்ணாமல் விட்டது இவங்களுடைய தப்பு அப்படிங்கிறது மற்றவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. நாங்கள் வெள்ள நிவாரண பணிகளை செஞ்சுக்கிட்டு இருந்ததால தான் எங்களால் சரியான நேரத்துக்கு அப்ளை பண்ண முடியல. அப்படி இருந்தோம் டைம் லிமிட்டுக்குள்ளே நாங்கள் பண்ணிட்டோமே, எங்ககிட்ட கேட்காம எப்படி இவங்க கொடுக்கலாம் அப்படிங்கிறது இவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. 6% வாக்குகளை நாங்கள் வாங்கியிருக்கோம், இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டோம்னா கண்டிப்பாக 10% வாக்குகளை தொடுவோம், அது எங்களுக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிற அடையாளத்தை தரும், இது எல்லாத்தையும் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சின்னத்தின் மேலே கை வச்சிருக்காங்க அப்படின்னு திரு சீமான் அவர்கள் பகிரங்கமான குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. ஆனால் இப்படி பிரச்சனைகள் உள்ள கட்சியை பார்த்தோம் இல்லையா, பிரச்சனையே இல்லாமல் அவங்கவுங்க கட்சிக்கான சிம்பிளை வந்து அசால்ட்டாக வாங்கின கட்சிகளும் இருக்காங்க. ஆனால் அவங்க மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு பலருடைய விமர்சனமாக இருக்கு. தமாக தமிழ் மாநில காங்கிரஸுக்கான சைக்கிள் சின்னம் அப்படிங்கிறது பாஜகவோட அவங்க கூட்டணி வச்சதுக்கு அப்புறமா கிடைச்சது. அதே மாதிரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாஜகவோட கூட்டணி வச்ச உடனே அவங்களுக்கு குக்கர் சிம்பிள் அப்படிங்கிறதும் தரப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு கட்சிகளும் வாங்கின ஓட்டு எண்ணிக்கையை பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப குறைவு. தமாக எடுத்து பார்த்தோம்னா 2019 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் நின்று போட்டி போட்டப்போ 0.5% அளவுக்கான வாக்குகளை தான் தமாக வாங்கியிருந்துச்சு. அதே மாதிரி 2021 தேர்தல் எடுத்து பார்த்தோம்னா அதிமுக கூட்டணியில் 7 தொகுதியில் ரெட்டை இலை சின்னத்தில் போட்டி போட்டார் GK Vasan. ஆனால் ஒரு தொகுதியில் கூட அவர் ஜெயிக்கல. தமாக இவ்வளவு மோசமாக பர்ஃபார்ம் பண்ணியும் தமாகவுக்கான சைக்கிள் சின்னம் அப்படிங்கிறது அந்த கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே தான் குக்கருக்கும். RK நகரில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா நடந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் குக்கர் சிம்பலில் நின்று பெருசாக ஜெயிச்சாரு தினகரன் அவர்கள். அதுக்கப்புறமா அமமுகன்னு ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் எலெக்ஷன்லாம் சந்திச்சார். எதுலேயுமே பெருசாக அவர் ஜெயிக்கலை. ஆனால் அவருக்கும் பாஜக கூட்டணியோடு அவர் இணைஞ்சதுக்கப்புறமா குக்கர் சின்னம் அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டிருக்கு. இதை அடிப்படையாக வச்சு தான் உண்மையிலே எலெக்ஷன் கமிஷன் நடுநிலையாக தான் செயல்படுதா, இந்த தேர்தலுங்கிறது நேர்மையாக தான் நடக்குதா அப்படிங்கிறது எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்குங்கிறது எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. ஆனால் இதுக்கு திரு அண்ணாமலை அவர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. தேர்தல் ஆணையம் எடுத்த நடவடிக்கைகளுக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தமே கிடையாது, இவங்க முன்னாடி எல்லாம் சரியாக பண்ணியிருந்தாங்கன்னா எல்லாம் சரியாக அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது அவருடைய கருத்தாக இருக்குது. இந்த ரெண்டு கருத்தை பார்த்துட்டு நீங்கள் என்ன கருத்து முன்வைக்கிறீங்க? எது சரியாக இருக்குது, எது சரியாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். சரி, ஓகே பிக் பஸ், அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.